அன்பிற்குரியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க உளமாற வாழ்த்தி உங்களை ஆசிர்வதித்து இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை வரவேற்கின்றேன் ஆண்டவர் இயேசுவினுடைய நாமத்திலே. திரு அவை இன்றைக்கு திருதூதரான புனித பவுலினுடைய மனமாற்ற விழாவை கொண்டாடுகின்றது. சவுலாக இருந்தவர் பவுலாக மாறி ஆண்டவருக்குள்ளாய் மிக அற்புதமான அருமையான நற்செய்தி பணியினை செய்ததோடு நாமும் அந்த அற்புதமான நற்செய்தியை அறிந்து கொள்ள மடல்களையெல்லாம் எழுதி தந்து நம்மையும் ஆண்டவருக்குள்ளாய் வாழச் செய்து கொண்டிருந்த அந்த பவுலடிகளாருடைய மனமாற்ற திருநாளிலே நாம விழா கொண்டாடுகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி, அவருடைய மனமாற்றத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்ற திருதூதர் பணியினுடைய இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
எழுந்து இயேசுவின் திருப்பெயரை அறிக்கையிட்டு உமது பாவங்களிலிருந்து கழுவ பெற்று திருமுழுக்கு பெறும். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் மூன்று தொடங்கி பதினாறு முடிய. அந்நாட்களில் பவுல் மக்களை நோக்கி கூறியது: நான் ஒரு யூதன், சிலிசியாவில் உள்ள தர்சு நகரத்தில் பிறந்தவன். ஆனால் இந்த எருசலேம் நகரில் வளர்க்கப்பட்டவன். கமாலியேலின் காலடியில் அமர்ந்து நம் தந்தையரின் திருச்சட்டங்களில் நுட்பமாக பயிற்சி பெற்றவன். நீங்கள் அனைவரும் இன்று கடவுள் மீது ஆர்வம் கொண்டுள்ளது போன்று நானும் கொண்டிருந்தேன். கிறிஸ்தவ நெறியை சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் கட்டி சிறையில் அடைத்தேன். சாகும் வரை அவர்களை துன்புறுத்தினேன். தலைமை குருவும் மூப்பர் சங்கத்தாரும் இதற்கு சாட்சி. இவர்களிடமிருந்து தமஸ்கு நகரிலுள்ள சகோதரர்களுக்கு கடிதங்களை பெற்றுக்கொண்டு அங்குள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து தண்டிப்பதற்காக அங்கு சென்றேன். நான் புறப்பட்டு தமஸ்கு நகரை நெருங்கிய போது நண்பகல் நேரத்தில் திடீரென வானிலிருந்து ஒரு பேரொளி என்னை சூழ்ந்து வீசியது. நான் தரையில் விழுந்தேன். அப்போது, சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரல் கேட்டேன். அப்போது நான், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டேன். அவர், நீ துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நானே என்றார். என்னோடு இருந்தவர்கள் ஒளியை கண்டார்கள், ஆனால் என்னோடு பேசியவரது குரலை கேட்கவில்லை.
ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என நான் கேட்க, ஆண்டவர் என்னை நோக்கி, நீ எழுந்து தமஸ்குவுக்கு செல். நீ செய்வதற்கென குறிக்கப்பட்டுள்ளவை அனைத்தும் அங்கே உனக்கு கூறப்படும் என்றார். அந்த ஒளியின் மிகுதியால் நான் பார்க்க முடியவில்லை. என்னோடு இருந்தவர்கள் எனது கையை பிடித்து தமஸ்குவினுள் அழைத்து சென்றார்கள். அங்கு அனனியா என்னும் ஒருவர் இருந்தார். அவர் திருச்சட்டத்தை கடைபிடித்து கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தார். அங்கு வாழ்ந்து வந்த யூதர் அனைவரிடமும் நற்சான்று பெற்றவர். அவர் என்னிடம் வந்து அருகில் நின்று, சகோதரர் சவுலே, மீண்டும் பார்வையடையவும் என்றார். அந்நேரமே நான் பார்வை பெற்று அவரை பார்த்தேன். அப்போது அவர், நம் மூதாதையரின் கடவுள் தம் திருவுளத்தை அறியவும் தம் நேர்மையாளரை காணவும் தம் வாய்மொழியை கேட்கவும் உம்மை ஏற்படுத்தியுள்ளார். ஏனெனில் நீர் கண்டடையவைகளும் கேட்டவைகளும் அனைவர் முன்பும் நீர் சாட்சியாய் இருக்க வேண்டும். இனி ஏன் காலம் தாழ்த்த வேண்டும்? எழுந்து அவரது திருப்பெயரை அறிக்கையிட்டு உமது பாவங்களிலிருந்து கழுவ பெற்று திருமுழுக்கு பெறும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்று பதினேழு. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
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 பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள்.
உலகெங்கும் சென்று
படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து இறை சொற்கள்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து தொடங்கி பதினெட்டு முடிய. இயேசு சீடர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருமடையாளங்களைச் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரின் அருட்பெயராலே வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று நம் தாய் திருச்சபை தூய பவுல் மனமாற்ற பெருவிழாவினை கொண்டாடி மகிழ்கிறது. பதிமூன்றாம் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிற தூய பவுலை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். தூய பவுல் அவர் சவுலாக இருந்தபோது கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டோருக்கு எதிராக செயலாற்றினார். அவர்களை சிறைபிடிக்க பெயர்களோடு தமஸ்குவுக்கு பயணம் சென்றார். யூத சட்டங்களை நன்கு அறிந்த இந்த சவுல் தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில் பேரொளியால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டார். அந்த பேரொளி இயேசு கிறிஸ்து. இந்த தமஸ்கு அனுபவம், இந்த இயேசு அனுபவம் சவுலை பவுலாக மாற்றியது. அதுவரை கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டோருக்கு எதிராக பேசிய சவுல் இன்றைய நற்செய்தியில் குறிப்பிடப்படுவது போல புதிய மொழியை பேசத் தொடங்கினார். அவர் பேசத் தொடங்கிய மொழி நற்செய்தி. இயேசுவுக்கு சான்று பகர்வதே தன் வாழ்வு என மாற்றிக்கொண்டார். புறவினத்தாருக்கு ஒளியாக கடவுள் தன்னை தேர்ந்து கொண்டதாக நினைத்து புறவினத்தாருக்கு பணியாற்ற பல்வேறு இடங்களுக்கு பெரும் பயணங்களை மேற்கொண்டு திருச்சபையை கட்டி எழுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் பேசிய அந்த புதிய மொழி நற்செய்தி. அந்த நற்செய்தி மொழிக்காக தன் உயிரையே கையளித்து மறைசாட்சி ஆனார் என்று பார்க்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, தூய பவுலின் மனமாற்ற விழாவினை நினைவு கூறுகிற நாமும் ஆண்டவர் இயேசு இன்று நற்செய்தியில் நமக்கு தெளிவுபடுத்துவது போல புதிய மொழிகளை நாம் பேச வேண்டும். இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த நற்செய்தி என்கிற மொழியை நம் சொல்லால் செயலால் தூய பவுலை போல நாமும் பேசுகிற போது நாம் இயேசுவின் சீடர்களாக மாறுகிறோம். இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் பேச வேண்டிய மொழி அது நற்செய்தி மொழி. அதை நம் சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுத்தி பவுலை போல சான்று பகர முன்வருவோம். ஆமென்.